நல்ல செரிமானத்திற்கு பப்பாளியை இப்படி சாப்பிடுங்க. பப்பாளி பழம் உட்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. அவ்வாறே செரிமான ஆரோக்கியத்திற்கும் நன்மை பயக்கும். இதில் நல்ல செரிமானத்திற்கு பப்பாளி பழத்தை எவ்வாறு உட்கொள்ளலாம் என்பது குறித்து காணலாம். பச்சை பப்பாளி உட்கொள்ளல். பச்சை பப்பாளி துண்டுகளை சாலட்களில் சேர்த்து சாப்பிடலாம். பச்சை பப்பாளியில் உள்ள பாப்பைன் என்ற நொதி புரதங்களை உடைக்கும், வீக்கம் மற்றும் அஜீரணத்தை போக்கவும் உதவுகிறது. பப்பாளி ஜூஸ். பழுத்த பப்பாளியை சிறிது தண்ணீர் சேர்த்து அரைத்து வடிகட்டலாம். இந்த புத்துணர்ச்சியூட்டும் பானம் செரிமான ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும், மேலும் நீரேற்றமாக வைக்க உதவுகிறது. சமைத்த பப்பாளி. சமைத்த பப்பாளியை சூப்கள் அல்லது வறுவல்களில் சேர்த்து கொள்ளலாம். இவ்வாறு சமைத்த பப்பாளி உட்கொள்வது செரிமானத்தை மேம்படுத்தும் அதே வேளையில் அதன் நன்மை பயக்கும் பண்புகளை தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. ஸ்மூத்திகளில் சேர்ப்பது. காலை நேரத்தில் பப்பாளியை ஸ்மூத்திகளில் சேர்ப்பது சத்தான ஊக்கத்தை தருகிறது. இதை தயிர் மற்றும் கீரையுடன் சேர்ப்பது செரிமானத்திற்கு ஏற்ற பானமாக அமைகிறது. உலர் பப்பாளி விதைகள். பப்பாளி விதைகளை சாலட்கள் அல்லது தயிரில் சேர்க்கலாம். இது செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்த மற்றும் குடல் செயல்பாட்டை மேம்படுத்தக்கூடிய கலவையாக அமைகிறது.